ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி ரொம்ப முக்கியமான ஒரு தகவலை தான் பார்க்க போகிறோம். இன்னும் ஒரு 2 மாதத்தில் நாடாளுமன்ற தேர்தல் வரப்போகுது. அவங்கவுங்க வந்து பார்த்திங்கன்னா இப்போ தேர்தல் அறிக்கையே ரெடி பண்ணிகிட்டு இருப்பாங்க. நாங்கள் இதை தரோம், அதை தரோம், இப்படி பண்ணுறோம், அப்படி பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி பல விஷயங்களை பண்ண போகிறாங்க. இதில் என்ன ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மத்தியில் ஆட்சி செய்கிறவங்களும் இந்த முறை வந்து பார்த்திங்கன்னா தேர்தல் அறிக்கை தருவாங்க. மாநிலத்தில் ஆட்சி செய்கிறவங்களும் வந்து பார்த்திங்கன்னா தேர்தல் அறிக்கை ரெடி பண்ணி வெளியிடுவாங்க. ஆனால் ரெண்டு பேருமே ஆளுங்கட்சியாக தான் இருக்காங்க தற்போது வரைக்கும். அதை வந்து மறந்துடாமல் அவங்க தேர்தல் அறிக்கையை ரெடி பண்ணாங்களா நல்லாயிருக்கும். ஸோ ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா திமுக கண்டிப்பாக 40க்கு 40 நாங்கள் தான் வெற்றி பெறுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் அதிமுக போன முறை நாங்கள் தோத்துட்டோங்க, இந்த முறை நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா தனி பெரும்பான்மையோடு இருக்கோம். இதற்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா அதிமுக யார் பக்கம் போகுது, ஓபிஎஸ் இல்லைன்னா அதிமுக கிடையாது, அதாவது இபிஎஸ்ஆல் தனியாக மேனேஜ் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி சொன்னதெல்லாம் தள்ளி வச்சுட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒட்டுமொத்த அதிமுக அப்படின்னு சொன்னால் ஒரே தலைமை, ஒரே இரட்டை தலைமையிலேருந்து நீங்கி விட்டு ஒரே தலைமையாக இபிஎஸ் அவர்கள் ரொம்ப பலமாக இருக்கார். இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா தளபதி விஜய் அவர்கள் என்ட்ரி ஆகிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. பட் இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான கட்சினா திமுக, அதிமுக. இன்னொன்று முக்கியமான ஒரு விஷயம் பாஜகங்க. பாஜக யார் கூட சேர்றது அப்படின்னே தெரியாமல் தற்போது தனி காட்டு ராஜாவாக இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். இந்த முறை பாஜகவுக்கு ஒரு தனி பெரும்பான்மை கிடைக்குமா அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது. எப்பவுமே பாஜகவாக இருக்கட்டும், காங்கிரஸாக இருக்கட்டும், மற்ற சின்ன சின்ன கட்சிகள் எந்த கட்சியாக இருந்தாலும் ஒன்று திமுக கூட கூட்டணி சேர்ந்துக்குவாங்க, இல்லைனா அதிமுக கூட கூட்டணி சேர்ந்துக்குவாங்க. மேக்சிமம் தனியாக வந்து பார்த்தீங்கன்னா யாரும் போட்டியிட மாட்டாங்க. இப்போ பாஜக இந்த முறை என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல. பாமக அவங்களும் வந்து பார்த்திங்கன்னா தனியாக வந்து இதற்கு முன்னாடி ஒரு சில டைம் போட்டிட்டு இருக்காங்க, தேமுதிகவும் போட்டிட்டு இருக்காங்க. பட் இந்த முறை என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஸோ திமுக கூட்டணியை பொறுத்த வரைக்கும் 2024 மக்களவைத் தேர்தலில் 40க்கு 40 தொகுதிகளில் வெற்றி பெறும் அப்படிங்கிற மாதிரி மூத்த பத்திரிகையாளர்கள் மணி அவர்கள் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேட்டி கொடுத்திருக்காரு. வருகின்ற 2024 நாடாளுமன்ற தேர்தலில் 4 முனை போட்டி உருவாவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குங்க. வழக்கம் போல திமுக தலைமையிலான அணி ரொம்பவே பலமாக தான் இருக்குது. ஏன்னா ஆளுங்கட்சி வேற, அதிலிருந்து ஐஜேகே மட்டுமே பாஜக பக்கம் அணி மாதிரி இருக்கு அப்படின்னே சொல்லலாம். அந்த கட்சிக்கு தமிழ்நாட்டில் வாக்கு வங்கியே கிடையாது. அதாவது ஐஜேகேக்கு அது ஒரு லெட்டர் பேட் கட்சி என்ற அளவில் தான் பலரும் நம்பிக்கொண்டிருக்கிறார்கள். ஐஜேகே திமுக அணியிலிருந்து வெளியேறினாலும் அந்த இடத்தை நிரப்ப அதைவிட பலமான கட்சியான மக்கள் நீதி மய்யம் இடம்பெற உள்ளதுங்க. திமுக கூட்டணி சார்பில் கமலஹாசன் தேர்தலில் போட்டியிடவும் தயாராகி வருவதாக தற்போது கூறப்பட்டு வருது. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அதாவது திமுகக்கு கமல் அவர்கள் சேர்ந்தால் ஒரு பலமாக இருக்கும்னு நினைக்கிறீங்களா? உங்களோட தனிப்பட்ட கருத்து என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட்டில் பதிவு பண்ணலாம். ஸோ அதிமுக அணியில் தற்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா எஸ்டிபிஐ மற்றும் தமிமும் அன்சாரி கட்சியும் இருக்குது. அதை வைத்து திமுகவுடன் மோதுவது அப்படிங்கிறது கொஞ்சம் முடியாத ஒரு காரியமாக தான் பார்க்கப்படுது. இதனிடையே தான் பாஜக தலைமையில் மூன்றாவது அணி அமையும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்படுதுங்க. அதில் தான் அந்த மூன்றாவது அணியில தான் பாமகவாக இருக்கட்டும், தேமுதிகவாக இருக்கட்டும், அமமுகவாக இருக்கட்டும், ஓபிஎஸ்ஸாக இருக்கட்டும், ஐஜேகேவாக இருக்கட்டும், ஜான் பாண்டியன், சசிகலா, ஓபிஎஸ் என பலரும் இணைய இருக்கிறார்கள் அப்படிங்கிற மாதிரி தகவல் வெளியாயிருக்கு. பாஜக தலைமை ஏற்று. இதில் என்ன ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாஜகவோட பாமக ஒரு பெரிய கட்சியாகவே இருந்திருக்கு. பாஜக விட தேமுதிகவும் ஒரு பெரிய கட்சியாக தான் இருந்திருக்கு. பட் இன்னைக்கு தமிழ்நாட்டில் அண்ணாமலை வந்த பிறகு பாஜக ஓரளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா மேன்மை அடைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். பட் அவங்களுக்கு கூட்டணி கீழே பாமக தேமுதிகலாம் சேருவாங்களா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியாக இருந்தாலும், இன்னொரு பக்கம் பார்க்கும்போது பாமக தேமுதிகவாக இருக்கட்டும், இந்த மாதிரி சின்ன சின்ன கட்சிகள்லாம் அவங்க வந்து இப்போ போய் ஒரு கூட்டணி வைக்கிறாங்க, திமுகவோட கூட்டணி வைக்கிறாங்க, அப்படி இல்லைன்னா அதிமுகவோட கூட்டணி வைக்கிறாங்கன்னா கண்டிப்பாக வந்து ஒரு சீட்டு இல்லைன்னா 2 சீட்டு அவ்வளோதான் வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் தருவாங்க. அதுவே வந்து பார்த்திங்கன்னா பாஜகவோட இருக்கும்போது அவங்களுக்கு அப்படியே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 சீட்டு 6 சீட்டு வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஸோ அது கூட ஒரு காரணமாக இருக்கலாம். எப்படி வந்து இந்தியா கூட்டணி அப்படிங்கிறது சின்ன சின்ன கட்சிகள்லாம் மத்தியில் ஒன்றா சேர்ந்து பாஜகவை வீழ்த்தணும்னு நினைக்கிறாங்களோ, அதே போல் இது மூன்றாவது அணியாக ஒன்று சேர்ந்து இவங்க மேபி திமுக அதிமுகவை வீழ்த்தணும் அப்படிங்கிற மாதிரி கூட நினைக்கலாம். பட் என்ன நடக்குது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். சரி, ஓகே. இந்த 2024 அதிமுகவை பின்னுக்கு தள்ளிவிட்டு இரண்டாவது இடத்துல பாஜக வர வேண்டும் அப்படிங்கிற ஒரு திட்டம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க போட்டுட்டு இருக்காங்க. மேலும் அடுத்த சட்டசபை தேர்தலில் நாங்கள் இரண்டாவது கட்சி அப்படிங்கிற மாதிரியும் நாங்கள் காட்டணும் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா திட்டம் தீட்டி வருதா தற்போது தகவல்கள் வெளியாகிட்டு இருக்குங்க. ஸோ பட் இது நடக்குமா அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி தான். ஏன்னா அதிமுகவுக்கு வாக்கு வங்கி அப்படிங்கிறது வந்து சாதாரணமாக கிடையாதுங்க, ரொம்ப பலமாகவே இருக்காங்க. திமுகவுக்கு எந்த அளவுக்கு இருக்கோ அதே போல் அதிமுகவுக்கும் கண்டிப்பாக வந்து ஓபிஎஸ் சசிகலா இவங்கெல்லாம் பிரிஞ்ச பிறகும் அதிமுகவுக்கு அந்த பலம் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஸோ ஒருவேளை இன்கேஸ் இந்த முறை வந்து பார்த்திங்கன்னா ஒரு சீட்டு கூட வாங்காமல் அதிமுக தோத்துட்டாங்க, வாஷ் அவுட் ஆகிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக இது வந்து 2026 அந்த தேர்தலில் மிகப்பெரிய ஒரு ரிஃப்ளெக்டை உண்டாக்கும் அப்படின்னே சொல்லலாங்க. ஸோ அதுக்கப்புறம் எடப்பாடி அவர்கள் கண்டிப்பாக சசிகலாவாக இருக்கட்டும், அமமுகவாக இருக்கட்டும், பிரிஞ்சு போன ஓபிஎஸ் இருக்கட்டும், எல்லாரையும் ஒன்று சேர்ப்பார் அப்படிங்கிற மாதிரியும் பேசப்பட்டு வருது. பட் இன்கேஸ் ஒரு 10 சீட்டு 5 சீட்டு ஜெயிச்சிட்டாவே, ஏன்னா ஆளுங்கட்சி அவங்க இருக்கும்போது இவங்க ஒரு 10 சீட்டு 5 சீட்டு ஜெயிச்சிட்டாவே கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா அதிமுக அப்படிங்கிறது ஒரு எழுச்சி பெற்ற ஒரு மிகப்பெரிய கட்சியாக இருக்குது, இன்னும் எடப்பாடி கையில் இருக்குது அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாதுங்க. கடந்த 2019 மக்களவைத் தேர்தலில் திமுக கூட்டணிக்கு 57% வாக்குகள் கிடைச்சதுங்க, 38 இடங்களும் கிடைச்சிருக்கு. அதிமுக கூட்டணிக்கு 23% வாக்குகள் பெற்றது. ஒரு இடத்தில் மட்டுமே இந்த கூட்டணி வென்றது. அதுவும் தெரியும், ஓபிஎஸோட பையனான ரவீந்திரநாத் அவர் வந்து பார்த்திங்கன்னா ஜெயிச்சிருந்தாரு. ஸோ மக்களவைத் தேர்தலில் அப்படி பார்த்தா திமுக கூட்டணியின் வாக்கு வங்கி சேதம் இல்லாமல் அப்படியே தான் இருக்குது. ஆனால் அதிமுகவின் ஓட்டு வங்கி உடைஞ்சு போயிருக்குங்க இப்போ. ஏன்னா ஓபிஎஸ் அணி வெளியே சென்று விட்டது, அந்த அணிக்கு 1% வாக்கு இருக்கலாம். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா டிடிவி தினகரன் சசிகலா இல்லை, அது ஒரு 1% ஓட்டுகளை பிரிக்கும். தேமுதிக பாமக கூட இல்லை. ஆக கடந்த தேர்தலில் 23% என்றால் அது இந்த முறை 15% வாக்குகளை கூட அதிமுக பெறலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டு வருது. பட் எதையும் நம்ம வந்து சொல்ல முடியாதுங்க. பட் இந்த முறை வந்து போன முறை கூட இரட்டை, அதாவது ரெண்டு தலைமை இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி பல சிக்கல்கள் பல பிரச்சனைகள் போயிருந்தாலும் இப்போ ஒற்றை தலைமை, அதாவது அதிமுகவோட ஒரு பலமாக இருக்கிறது யாருன்னா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பலமாக இருக்கார். இது மேபி இன்க்ரீஸ் கூட ஆகலாம். அப்படி பிரிக்கப்படும் வாக்குகள் வந்து என்ன ஆகும்னா, ஒருவேளை இன்கேஸ் குறைஞ்சதுன்னா இவங்கெல்லாம் பிரித்து போயிட்டாங்க அப்படின்னா, ஏன்னா போன முறை தேர்தலில் நம்ம பார்த்துருப்போம், தேமுதிகவாக இருக்கட்டும் பாமகவாக இருக்கட்டும், இவங்கெல்லாம் ஒரு கூட்டணியாக இருந்தே அவங்களால 23% தான் அதிமுகவால் வாங்க முடிஞ்சது. பட் இந்த முறை வந்து பார்த்திங்கன்னா இன்னும் கம்மியாகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அப்படி இவங்க வந்து பார்த்திங்கன்னா பிரிக்கப்படும் வாக்குகள் நேரடியாக பாஜக கூட்டணிக்கு மட்டுமே போகாது. ஏன்னா நாலாவது அணியாக நாம் தமிழர் கட்சி அப்படிங்கிற மாதிரி ஒரு அணி இருக்குங்க. அது தனித்து நிற்க, அவங்க எப்பவுமே வந்து பார்த்திங்கன்னா தனித்து தான் போட்டியிடுறாங்க. அவர்களும் வாக்குகளை பிரிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி தான் எதிர்பார்க்கப்படுது. ஆக மொத்தம் பாஜக இரண்டாவது இடத்தை பிடிக்கும் என பாண்டே கூட கருத்து கணிப்பை வெளியிட்டிருக்காரு. ஸோ ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா கருத்து கணிப்பை சொல்லியிருக்காங்க. அப்படி ரங்கராஜ் பாண்டே அவர்கள் ஒரு பத்திரிகையாளர், எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அவர் கூட என்ன சொல்லியிருக்காருன்னா, பாஜக இரண்டாவது இடத்தை பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்கள் சொல்லியிருக்காரு. ஆனால் அது சாத்தியம் இல்லை. பல ஊர்களில் பாஜகவில் ஆட்களே இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. பட் பாஜகவோட ஸ்ட்ராட்டஜி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பாஜகன்னு கிடையாதுங்க, எல்லா கட்சியோட ஸ்ட்ராட்டஜி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ உங்கள் ஊரில் ஒரு இடத்துல ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னா அந்த இடத்துல கட்சியை வளர்க்கணும் அப்படின்னா அங்கே ஒரு ஆளை போட்டு அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பொறுப்பை கொடுத்துருவாங்க. இந்த செயலாளர், அந்த செயலாளர், கிளை செயலாளர், கழக செயலாளர், அதாவது உறுப்பினருக்கு மேலே மாதிரி கொஞ்சம் கொடுத்துட்டாவே அவங்க அந்த போஸ்டிங்கை வச்சுக்கிட்டு அவங்க ஒரு 10 பேர் சேர்த்துக்குவாங்க. அதாவது இன்றைக்கி ஆட்கள் இருக்காங்களோ இல்லையோ அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா போஸ்டிங் அதிகமாக இருக்குது. யாரை கேட்டாலும் நான் இந்த கழக செயலாளர், நான் மேற்கு கிழக்கு வடக்கு தெற்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதில் மேற்கில் இணை செயலாளர், மேற்கில் இணை துணை செயலாளர் அப்படிங்கிற மாதிரிலாம் பிரிச்சுட்டு இருக்காங்க. ஸோ அப்படி ஒரு சின்னதாக பஞ்ச் ஆஃப் ஒரு 100 பேர் இருக்காங்கன்னா அதில் 25 தலைமை இருக்க மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மேபி அந்த மாதிரிலாம் வந்து பார்த்திங்கன்னா கட்சிகள் இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா அவங்க இதெல்லாம் என்ன ஸ்ட்ராட்டஜி அப்படின்னு கேட்டிங்கன்னா, நமக்கு ஒரு பொறுப்பு கொடுத்துருக்காங்கப்பா, அவங்க ஃபஸ்ட்டு அவங்களுக்கு என்னென்னா இவங்களாவது ஓட்டு போடணும், இவங்களுக்கு வந்து பொறுப்பு கொடுத்துட்டு அவங்கள வந்து பார்த்திங்கன்னா ஒரு பூஸ்ட் பண்ணி விட்டு அவங்க ஓட்டு போடுறது இல்லாமல் அவங்க ஃபேமிலியை ஓட்டு போட வைப்பாங்க. அவங்க ஃபேமிலியை ஓட்டு போட வச்சது இல்லாமல் பக்கத்தில் அவங்க 4 பேர்த்த கேன்வாஸ் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அதாவது சம்மந்தமே இல்லாத ஒரு பொறுப்பை கொடுத்துட்டு இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய வந்து ஆட்களை சேர்க்குறாங்க. எல்லாரும் அப்படி தான் வந்து பார்த்திங்கன்னா பாஜகவில் எப்படி வந்து ஒரு சில ஊரில் ஆட்களே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்களோ அந்த மாதிரி ஆட்கள் இல்லாத இடத்துல எல்லாத்தையும் வந்து பார்த்திங்கன்னா ஆட்கள் கரெக்டாக தேர்ந்தெடுத்து அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா பொறுப்புகளை போட்டு பயங்கரமாக வந்து பண்ணியிருக்காங்க. இந்த முறை கண்டிப்பாக பாஜகவுக்கு வாக்கு வங்கி அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அண்ணாமலை வந்த பிறகு. ஸோ இதுவரை வேட்பாளர்களே கிடைக்காமல் அந்த கட்சி தள்ளாடி இருந்ததுங்க. அந்த கட்சி அதிமுகவை மூன்றாவது இடத்துக்கு நகர்த்தும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சிலர் சொல்கிறாங்க. பட் அது நடக்காது அப்படிங்கிறது தான் இது வரைக்கும் இன்னைக்கு வரைக்கும். ஏன்னா எதுவுமே வந்து கற்பனை இதில் நம்ம பேசக்கூடாது, அவங்க சொல்கிறாங்க இவங்க சொல்கிறாங்கன்னு. பட் நடக்குமா நடக்காதா அப்படி இப்போ ஒரு முறை நடந்துருச்சு அப்படின்னா நம்ம வந்து ஓகே நடக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லலாம். பட் என்ன நடக்கும் அப்படிங்கிறத பொறுத்து இருந்து தான் பார்க்கணுங்க.
அதே போல் வந்து பார்த்திங்கன்னா பாண்டே கருத்துக்கு மாறாக பத்திரிகையாளர் மணி அவர்கள் சொல்லும்போது என்ன சொல்லியிருந்தாருன்னா, அவரையும் நமக்கு தெரிஞ்சிருக்கும், திமுக இந்த தேர்தலில் பாண்டிச்சேரி தொகுதியும் சேர்த்து 40 இடங்களில் வெல்லும் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. பாண்டே அவர்கள் வர்ற மாதிரி சொல்லியிருக்காரு. பட் அவங்கவுங்க அவங்களோட தனிப்பட்ட கருத்துக்களை சொல்ல தான் செய்வாங்க. ஸோ 2014 லேடியா மோடியா அப்படிங்கிற முழக்கத்தை முன்வைத்து ஜெயலலிதா 38 இடங்களில் வென்றாங்க. 2019 மோடி எதிர்ப்பை காட்டி திமுக 39 இடங்களில் வென்றது. இந்த முறை திமுக கட்டாயம் 40 தொகுதிகளில் வெற்றி பெறும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. எனக்கு திமுகவை பிடிக்கவில்லை என்றாலும் நான் யாருக்கு ஓட்டு போடுவேன், எனக்கு வேறு வாய்ப்புகள் இல்லை, திமுகவுக்கு தான் போட்டாக வேண்டும், அப்படி இல்லை என்றால் வீட்டில் சும்மா தான் உட்கார்ந்திருக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு நிலை தான் இன்னைக்கு இருக்கு அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. மேலும் இதை பற்றி சொல்லும்போது பாஜக வெற்றி பெறாது என்று அவர்களுக்கு தெரியும். ஆனால் அதிமுகவை 5 தொகுதிகளில் பின்னுக்கு தள்ளிவிட்டு இரண்டாவது இடத்தில் பாஜக வர வேண்டும் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாங்க. அதாவது ஒட்டுமொத்தமாக 40 தொகுதியிலையும் நாம் ரெண்டாவது அணியாக வரணும்னு நினைக்கலங்க. அட்லீஸ்ட் ஒரு 5 தொகுதிகளில், முக்கியமான ஒரு 5 தொகுதிகள்லையாவது நாம் முன்னாடி இருக்கணும், நாம் இரண்டாவது அணியாக இருக்கணும் அப்படிங்கிறத வந்து அவங்க நினைக்கிறாங்க போல. 2019 இருந்த அதிமுக கூட்டணி அப்படியே இந்த முறையும் தொடர்ந்திருந்தால் திமுக கொஞ்சம் திணறி தான் போயிருக்கும். ஆனால் அந்த நிலை இப்போது இல்லாதது திமுகவுக்கு சாதகமாக மாறியிருக்கு. இந்த கணக்கெல்லாம் எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியும். ஆகவே அவர் இந்த மக்களவைத் தேர்தலை பொருட்டாகவே எடுத்துக்கொள்ளவில்லை. அவரது இலக்கு 2026 சட்டசபை தேர்தல் தான். ஏன்னா ஒரே அணியாக அதிமுக வெற்றி பெற்றுச்சுன்னா அது மிகப்பெரிய ஒரு வெற்றியாக தான் பார்க்கப்படுதுங்க. மக்களவையில் இப்போது அதிமுக வென்றாலும் அவர்களால் பெரிய அளவில் அதை வைத்து நாடாளுமன்றத்தில் ஒன்றுமே சாதிக்க முடியாது. மீண்டும் பாஜகவை ஆதரித்தால் சட்டசபை தேர்தலின் போது அதற்கான விலையை எடப்பாடி கொடுக்க வேண்டியது வரும். அதையெல்லாம் அவர் உணர்ந்தே காய் நகர்த்தி வருகிறார். என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன் கேஸ் பாஜகவை அதிமுக கூட்டணியை சேர்த்துக்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், பாஜக சும்மா இருப்பாங்களா? 15 சீட்டு கேட்பாங்க. நாங்கள் பெரிய அணியாக இருக்கோம், 15 சீட்டு கொடுங்கன்னு. சரி ஓகே, 15 சீட்டு இந்த முறை கொடுக்குறோம் அப்படின்னு கொடுத்தாலும் என்ன பண்ணுவாங்கன்னா, அதிமுகவோட வாக்கு வங்கியை வச்சுக்கிட்டு பாஜக வந்து பார்த்திங்கன்னா ஜெயிச்சிருவாங்க. ஜெயிச்ச பிறகு வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் தான் தனியாக ஜெயிச்சோம், நாங்கள் இப்படி நாங்கள் அப்படி அப்படிங்கிற மாதிரி பேச ஆரம்பிச்சிருவாங்க. அதை வந்து நாமளே வளர்த்துட்ட மாதிரி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா எடப்பாடி கண்டிப்பாக திங்க் பண்ணுவார். ஸோ ஓகே, இன்னைக்கு எதிரியாக நினைக்கக்கூடிய திமுகவை எதிர்க்கிறதுக்காக இவங்க கூட ஒன்று சேர்ந்துக்கிட்டா 2026 தேர்தலில் இப்போ இவங்களை வளர்த்து விட்டது மட்டும் இல்லாமல் அன்னைக்கு மேபி இவங்க வந்து பார்த்திங்கன்னா 100 சீட்டு பக்கமாக கேட்கறதுக்கான வாய்ப்புகள் வரும். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒருவேளை இன்கேஸ் இவங்க ஜெயிச்சுட்டு ஒரு 6-7 தொகுதியில் பயங்கரமாக இங்கே தமிழ்நாட்டில் ஏதாவது பண்ணிட்டு இருந்தாங்கன்னா, இவங்க ஓரளவுக்கு வளர்ந்துட்டாங்கன்னா இன்னைக்கு திமுக அதிமுகன்னு இருக்க தமிழ்நாடு வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு திமுக அதிமுக பாஜக அப்படிங்கிற மாதிரி 3 பெரும்பான்மையாக வந்துடும். அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு இழப்பை அதிமுக சந்திக்கும் அப்படிங்கிறதுல வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து தெளிவாக தான் இருப்பார். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம யாரையும் வளர்த்துவிட வேண்டாம், நம்மளால் முடியும், நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய தொண்டர்கள் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தான் அதிமுகவில் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் காய் நகர்த்தி வருவார்.
மேலும் அப்படி நாம் இங்கே ஜெயித்தாலும் நம்மளால் நாடாளுமன்றத்தில் ஒன்றும் பண்ண முடியாது அப்படிங்கிறது அவருக்கும் தெரியும். ஸோ இன்னும் சொல்லப்போனால் திமுகவை எதிர்த்து பணபலத்துடன் மோத வேட்பாளர்கள் எடப்பாடியிடம் இல்லை அப்படின்னே சொல்லலாம். பலரும் தயங்குவார்கள். தேவையில்லாமல் பணத்தை செலவு செய்து தோல்வியை தழுவ வேண்டாம் அப்படிங்கிற மாதிரியும் சிலர் ஒதுங்கிடுவாங்க. ஸோ எடப்பாடி பழனிசாமி அதற்காகவும் தான் மௌனம் காத்து வருகிறார். பாஜகவுடன் ஒருவேளை இருந்திருந்தால் பணம் ஒரு பிரச்சனையாக இருந்திருக்காது. அதிமுகவுக்கு மத்தியில் அதிகாரத்தில் இருக்க வேண்டும் என்ற கனவு பெரிய அளவில் எப்போதும் இருந்ததில்லை. என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ முக்கியமாக இந்த தேர்தல் வந்து யாருக்கு, அதிமுகவுக்கு முக்கியமாக திமுகவுக்கு முக்கியமானு கிடையாதுங்க. காங்கிரஸ், அதாவது இந்தியா கூட்டணிக்கு முக்கியமாக, காங்கிரஸ் அமைஞ்சிருக்க அந்த இந்தியா கூட்டணிக்கு முக்கியமாக பாஜகவுக்கு முக்கியமானு பார்க்கும்போது அண்ணாமலையான பாஜக அவர்களுக்கு தான் ரொம்ப முக்கியம். ஏன்னா இவங்க ஒருவேளை இன்கேஸ் வந்து பார்த்திங்கன்னா இங்கே நம்ம தமிழ்நாட்டில் 40 தொகுதியில் வெற்றி பெற்றாங்கன்னா அது ஒரு மிகப்பெரிய இம்பேக்ட், பிரதமரையே மாற்றக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கும். ஏன்னா இப்போ இந்தியா கூட்டணி ஓரளவுக்கு பலம் பெற்றதுன்னா 40 தொகுதியில் திமுக வெற்றி பெற்றுச்சுன்னா அந்த 40 தொகுதியும் இந்தியா கூட்டணிக்கு வந்து போயிடும். ஸோ இதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அதிமுகவுக்கு இதில் ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்காது. பட் ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா பாஜகவுக்கு இது வந்து ஒரு பெரிய பெரிய பிரச்சனையாக தான் இருக்கும், கூட்டணி விட்டு பிரிஞ்சது சொல்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா அதிமுகவை பொறுத்த வரைக்கும் என்றைக்குமே நம்ம மத்திய அரசு, அதாவது மத்தியில் வந்து நம்ம வந்து ஆட்சி அதிகாரத்தில் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி பெருசாக கனவுலாம் கிடையாது. அவங்க இங்கே இருந்தால் போதும், அங்கெல்லாம் சென்ட்ரலில் தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி தான். தேவையில்லைன்னு கிடையாது, சென்ட்ரலில் நம்ம போய் நம்ம பிரதமர் ஆகணும் அப்படிங்கிற கனவுலாம் பெருசாக இருந்தது கிடையாது. பட் திமுகவுக்கும் பிரதமர் ஆகணும் அப்படிங்கிற கனவு இருந்தால் இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது, பட் இருக்கணும்னு சொல்ல முடியாது. பட் நம்ம அங்கே ஜொலிக்கணும், நம்ம தான் தேர்ந்தெடுக்கணும் அப்படிங்கிற ஒரு திட்டத்தில் அவங்க இருக்காங்க. ஸோ திமுக தான் மத்தியிலையும் மாநிலத்திலையும் அதிகாரத்தில் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி தொடர்ந்து முயற்சி செஞ்சுட்டு இருக்காங்க. விபி சிங் அமைச்சரவையோ அல்லது ஐகே குஜரால் அமைச்சரவையோ, அப்படி இல்லை என்றால் வாஜ்பாய் அமைச்சரவையோ, அதை தாண்டி காங்கிரஸ் அமைச்சரவையோ, அதிலெல்லாம் தொடர்ந்து திமுக இருந்து வருகிறது. ஸோ எந்த ஒரு அமைச்சரவையாக இருந்தாலும் அதில் திமுக வந்து பார்த்தீங்கன்னா முக்கிய பங்கு இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஏறக்குறைய ஒரு 14 ஆண்டுகள் அணிகள் மாறினாலும் மத்தியில் திமுக வந்து அதிகாரத்தில் தான் இருந்திருக்காங்க. இதில் உள்ள பல கட்சிகளுக்கு வேறு வேறு கொள்கைகள் இருக்குங்க. அத்தனை கொள்கை மாறுபாடு உள்ள கட்சிகளுடன் திமுக தொடர்ந்து கூட்டணியில் இருந்துள்ளது. ஸோ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கட்சி மாறுபாடு, அதாவது கட்சி கொள்கைகளில் மாறுபாடு இருந்திருக்கு. பட் இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அதிகாரத்தில் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக திமுக வந்து பார்த்திங்கன்னா கூட்டணியில் இருந்திருக்காங்க அவங்க கூடயே. இதில் அதிமுக முன்னாடி உள்ள சவால் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மோடி மீண்டும் பிரதமர் ஆனால் அதிமுகவை விட்டு வைக்க மாட்டார். எடப்பாடி பழனிசாமி அணியிலிருந்து பலர் மோடி பக்கம் போகலாம், அதிமுகவை பாஜக கொஞ்சம் கொஞ்சமாக கரையலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. பட் அதெல்லாம் நடக்கிறது ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது. நடந்த பின்னாடி தான் நம்ம சொல்ல முடியும். எடப்பாடி அவர்கள் முதல்வர் ஆவார் நம்ம எதிர்பார்த்தோமா? இல்லை. பட் அதுக்கு முன்னாடி சொல்லியிருந்தா நம்ம நம்பியிருப்போமா? நம்பியிருக்க மாட்டோம். பட் இன்னைக்கு நடந்ததில்லை. ஸோ அந்த மாதிரி அரசியலில் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு தான் இருப்பாங்க. பட் அது நடக்கிறதுக்கான சான்ஸ் வந்து லைட்டாக ஒரு 10% 15% தான் இருக்கே தவிர முழுசாக வந்து அதிமுகவுக்கு விட்டு எல்லாரும் பாஜக பக்கம் போயிட மாட்டாங்க. அதே போல் திமுகவை பொறுத்த வரைக்கும் அப்படி கிடையாதுங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, மோடி எதிர்ப்பு என்பதில் உறுதியாக இருக்காங்க. அக்கட்சியுடன் உள்ள கூட்டணி கட்சிகளும் அதே கொள்கையுடன் உறுதியாக இருக்காங்க. ஆகவே அதை உடைக்க மோடி முயல மாட்டார். திமுக உடைக்க எதுவும் பண்ண மாட்டார். அதை உடைத்தாலும் அதில் உள்ளவர்களை மோடி ஆதரவாளர்கள் மாற்றுவது அப்படிங்கிறது கொஞ்சம் கடினம் தான் திமுக இருக்கவங்கள. ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான தகவல்களை நிறைய விஷயங்கள் பார்த்துருப்போம். ஸோ நடக்கக்கூடிய தேர்தலில் யார் வெற்றி பெறுவான்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
திமுகவா அதிமுகவா மற்ற பாஜக? சரி, ஓகே, பாஜகவை எடுத்துக்கோங்க. பாஜக வந்து எத்தனை இடங்களை பிடிக்கும் அப்படிங்கிறத கீழே கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். திமுக எத்தனை இடங்களை பிடிக்கும், அதிமுக எத்தனை இடங்களில் பிடிக்கும்? ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தனிப்பட்ட கருத்து இருக்கும். உங்களோட தனிப்பட்ட கருத்து என்ன? திமுக 40 தொகுதிகளில் ஒரு திமுக இத்தனை தொகுதிகள் பிடிக்கும்பா, அதிமுக இத்தனை பிடிக்கும், பாஜக இத்தனை பிடிக்கும் நான் நினைக்கிறேன் அப்படிங்கிற உங்களோட தனிப்பட்ட கருத்து என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட்டில் பதிவு பண்ணலாம். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இதே போல் பல தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த அரசியல் அப்டேட்ஸை நம்ம நம்ம சேனல் மூலமாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.